இன்று நம்ம கிச்சனில் ரெடி ஆக போகுது நார்த் இந்தியன் ஹாட் ஹீட் ஆன சவுத்தில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாலக் பன்னீர், மென்மையான பன்னீர், கிரீமி பாலக் கிரேவி. நாக்கில் உருகும் அந்த சுவை வீட்டிலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் எப்படி செஞ்சு ருசிக்கணும் தெரியுமா? வாங்க போகலாம்.
இன்னைக்கு என்னுடைய சேனல்ல உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் கிச்சனில் சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். என்ன ரெசிபி அப்படின்னா பாலக் பன்னீர். பச்சை பசேல் கீரை அப்படியே கலரில் இருக்குங்க, பச்சை பசேன்னு இருக்குங்க. பன்னீரின் சுவையோடு சேர்ந்து வரும் இந்த கறி சப்பாத்தி, ரொட்டி சைட் டிஷ்ஷை ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இன்று நம்ம சேனலில் நம்ம எப்பவுமே வந்து ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்குறோம். இது சுவை மட்டும் இல்லைங்க, உடலுக்கு நிறைய நன்மைகள் தரும். பாலக் பன்னீரில் இருக்கும் இரும்பு சத்து, கால்சியம், புரோட்டீன் நம்மளுடைய எலும்புகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஆக்குங்க. பாலக்கீரை பன்னீரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்குங்க. பிபி பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உடல் சக்தி அதிகரிக்கும், மெயின் அதுதாங்க. இம்யூனிட்டி பூஸ்ட் ஆக்கும், ஸ்கின் க்ளோ ஆக்கும். அது இந்த மாதிரி நிறைய நன்மைகள் நம்ம பார்க்கலாங்க. இது நம்ம சொன்னோன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். என்னுடைய சேனலை முதல்ல நீங்களே போர் அடிச்சு போயிடுங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ என்னுடைய சேனல்ல பசுமை மாறாத ஒரு பாலக் பன்னீர் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்ஸ் அகேன் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுக்கு ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க, இல்லது கடாய் எடுத்துக்கோங்க. அதுல தேவையான அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட நெய் இல்லைன்னா கூட நீங்க பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நெய் சூடானதுமே நம்ம கட் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச நம்ம வந்து பன்னீர் கியூப்ஸை போட்டுக்கலாங்க. உடையாம போட்டுக்கணுங்க. அடுப்பணில் அப்படியே சிம்மில் வச்சிருங்க. ஏன்னா ஹை ஸ்பீட்ல வச்சீங்கன்னா தீய வாய்ப்பு இருக்குங்க. அப்படியே திருப்பி திருப்பி போட்டுருங்க. கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க, ப்ரௌன் கலர்ல. ஒண்ணு கூட உடையில பாருங்க. இது ஹோம்மேட் பன்னீர். வறுபட்டுச்சுங்க, இதுவுமே எடுத்துடலாங்க. ஹை ஸ்பீட்ல வைக்காதீங்க, லோ ஸ்பீட்ல வைங்க அடுப்பை. ஏன்னா ஹை ஸ்பீட்ல வச்சிங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆயிடுங்க. அப்படியே உங்களுக்கு ஹார்டா இருக்கும். சிம்மில் வச்சு பண்ணீங்கன்னா சாஃப்டா இருக்கும். வாயில் அப்படியே தேன் படும்போது பல்லு இல்லாதவங்க கூட அப்படியே சாப்பிட்டு சாப் சூப்பராக சாப்பிடுவாங்க, பல்லு இல்லாதவங்க கூட. பன்னீர் வேக வைக்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் பொடி எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கீரையோட எல்லாம் பச்சை கலர் போகக்கூடாது, அந்த நிறம் வந்து போகாமல் நம்ம இருக்கிறதுக்கு தான் நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறோங்க. நல்லா மஞ்சள் தூளும் போட்டுட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலக்கீரை எடுத்திருக்கோம், அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாலக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க.
நம்ம சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பச்சை தன்மை போகாம இருக்கிறதுக்காக தாங்க. இப்போ கீரை நல்லா வேகணுங்க. அடுப்பை நல்லா ஸ்பீடில் வச்சிருங்க. கீரை நல்லா வெந்துருச்சுங்க. பச்சை நீரை வந்து மாறாமல் இருக்கணுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஓட்டு ஓட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்க, தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து நம்ம கீரை செய்யும் போது பாலக் பன்னீர் செய்யும் போது நம்மளுக்கு தேவைப்படும். இது எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. இந்த கடாயில் நம்ம வந்து பன்னீர் ஃப்ரை பண்ணோமோ அதே கடாயில் நம்ம வந்து ஆல்ரெடி நெய் ஊற்றிருந்தோம். லைட்டாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம ஒரு டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க. வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே வதங்கிருக்கோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க. சப்போஸ் உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விஷ் பேஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம், ஸ்லைஸ் பண்ணி. இது ஆப்ஷனல் தாங்க. பட் இது ஆட் பண்ணாலும் நல்லா இருக்கும். பட் இன்னும் சின்ன சின்னதாக சிறு சிறு துண்டுங்களா நீங்கள் பூண்டு வந்து த ஆட் பண்ணி போட்டிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குங்க. இந்த நேரத்தில் காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது அப்படியே துண்டு துண்டாக கிள்ளி போட்டிருக்கேன். கிள்ளி போட்டு அப்படி போட்டிருக்கேங்க. பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிறம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதவிட்டே இருங்க. வெங்காயத்தோட நிறம் அதை வெங்காயமும் நல்லா வதவிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம பொடியை நறுக்கின தக்காளி ஒன்று ரெண்டு க பச்சை மிளகாய் நம்ம நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா புளிப்பு தன்மை வந்துடும். இப்போ நல்லா அப்படியே வந்து அப்படியே கிளறிட்டே இருங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதவிட்டே இருங்க. தக்காளி அதிகமாக ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா க கீரையோட கலர் நிறம் சேஞ்ச் ஆகிடும். அப்படியே வந்து சைடில் வந்து நம்ம கீரை ஆல்ரெடி வந்து வேக வச்சுருந்தோம்ல, அதை நம்ம அரைச்சிக்கலாங்க மிக்சியில். வந்து பாலக்கீரை எடுத்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் போட்டுருங்க. அதில் கொஞ்சமாக வந்து கீரை தண்ணியை ஊற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம அரைச்சிட்டோம் அந்த கீரையும். பாலக்கீரை சூப்பராக பச்சை நிறத்தில் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம கடாயில் வச்சதை பார்த்துடலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம், காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இதில் நீங்கள் வந்து மசாலா எல்லாமே நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம், காஞ்ச மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா கீரையோடைய கலர் சேஞ்ச் ஆகிடுங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து நம்ம தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த நேரத்தில் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவுமே போட்டு கிளறிட்டே கிளறிட்டே இருங்க.
லைட்டாக நம்ம கீரையோட தண்ணின்னு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம், லைட்டாக ஊற்றணுங்க. இப்போ இதுவுமே நல்லா வந்து அப்படியே சுண்டனா சுண்டி வரணுங்க. இதில் இருக்கிற பச்சை வாசனை, அந்த மிளகா தன் மிளகாவோட வாசனை, நம்ம மிளகாலாம் ஆட் பண்ணோம்ல, அந்த மிளகாவோட வாசனைலாம் போகணுங்க. பச்சை வாசனையும் போயிடுச்சிங்க. நல்லா சுண்டி போயிடுச்சுங்க. நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் ஆட் பண்ணிக்கலாங்க. பயப்படாதீங்க, பன்னீர் உடஞ்சிரும்னு சொல்லிட்டு உடையாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடியே வந்து இதை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி தாங்க போட்டிருக்கோம். சப்போஸ் உங்ககிட்ட நெய் இருந்தால் ரோஸ்ட் பண்ணுங்க, இல்லை பட்டர் இருந்தால் ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் ஹோட்டலில் கூட பார்த்துருப்பீங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் பன்னீர் வந்து இந்த மாதிரிலாம் ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிலாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படியே இந்த பச்சையாகவே கொடுப்பாங்க. பட் இது ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்காது. பட் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணி நீங்கள் செய்யுங்க, இது சூப்பராகவும் இருக்கும் சாப்பிடும்போது. சப்பாத்திக்கும் தோசைக்கும் இது உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஹோம் எல்லாமே நான் வந்து தயாரிச்சது எல்லாமே ஹோம்மேடு தாங்க. இப்போ நல்லா அப்படியே அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் வதவிட்டே இருங்க. ஏன்னா மசாலாலாம் நல்லா பன்னீரோட ஊறணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்களேன். நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச பாலக்கீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த பச்சை நீரெல்லாம் போயிடுங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம கீரை தண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை லைட்டாக ஊற்றிக்கோங்க. அதுவுமே ஆட் பண்ணிக்கலாங்க. பாலக் பன்னீர்னாவே வந்து திக்காக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணுங்க, கிரேவி டேஸ்ட் டைப்பில். இப்போ நல்லா இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோங்க. அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மசாலா, அந்த பாலக்கு, இந்த பன்னீரெல்லாம் அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பச்சை வாசனை போகணுங்க, ஆனால் அந்த பச்சை நிறம் போகக்கூடாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து அப்படியே வந்துச்சுங்க. அப்படியே வருது பாருங்களா. திருப்பி திருப்பி போட்டா ஒன்றா சேர்ந்து வந்து அந்த கிரேவி டெக்ஸ்சரில் ஃபார்ம் ஆயிடுச்சு பாருங்க. பச்சை நிறம் எங்கேயாவது மாறி இருக்காரு பாருங்களா. அந்த பச்சை நிறம் கூட மாறாம, ஆனால் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கலாங்க. இது உங்களுக்கு நியர்பை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணி தான் பாருங்களேன், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இப்போ இதுவுமே மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த நேரத்தில் உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ரெண்டு நிமிஷத்துக்கு போட்டு சிம்மில் வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ஃப்ரெஷ் க்ரீமும் ஊற்றியாச்சு. அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒரு அப்படியே கொதிக்க விடணும். எல்லாம் சுண்டி வந்துச்சுங்க ஒரு பதமாக. இப்போ பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான என்னோட ஸ்டைலில் பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
சூப்பரான நம்மளுடைய பாலக் பன்னீர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுதான் சுவையும் ஆரோக்கியமும் சேர்ந்த ஒரு பாலக் பன்னீர். வீ சூப்பராக ஒரு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. வீட்டில் செஞ்சு பாருங்க, அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க. இந்த ரெசிபியை உங்க வீட்லயும் நீங்க செஞ்சு அசத்துங்க.
வாரத்துக்கு ஒரு ரெண்டு இல்லை ஒன்று மூணு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்க பாலக் பன்னீர். அவ்வளோ அருமையாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. இதில் வந்து விட்டமின் இருக்குது. யாருக்காவது ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னா அவங்க இதை எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாலக் பன்னீர். அது ஹோம்மேட் பன்னீருங்க. இந்த வீடியோவை கூட நான் வந்து என்னுடைய சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதுவுமே நீங்கள் பார்த்துக்கலாங்க. நான் போடுற வீடியோஸ் வந்து ஒவ்வொருமே நான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் ஒரு பாலக் பன்னீர். இது நீங்கள் சப்பாத்திக்கும் எடுத்துக்கலாம், பரோட்டாக்கும் எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பதாங்க. இது மோஸ்ட்டாக நார்த் இந்தியன் தாங்க பாலக் பன்னீர் செய்வாங்க. உங்க மட்டும் தான் செய்வாங்களா, நம்மளும் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நானும் இன்னைக்கு செஞ்சேன். எங்கள் வீட்டில் இதை அடிக்கடிக்கு செய்வாங்க. நான் போடுற வீடியோஸ் எப்பவுமே ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அவ்வளோ வேலையும் இருக்காது. என்னடா எல்லாருமே நினைப்பீங்க, என்னடா இப்படி பேசுகிறாளேன்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேங்க. அதனால தான் நான் டெய்லியும் வந்து உங்களுக்கு ஹெ ஹெல்த்துக்கு நல்லதா ஒரு ஹெல்த்தியானது உடம்புக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான டிஷ் போடுறேங்க. என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நாளைக்கு இதே மாதிரி டிஷ்ஷை சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையிலே விடைபெறுவது take care, love you all, bye.